வணக்கம், என் பேர் டாக்டர் அனுராதா. நான் ஆஞ்சன்யா பல் மருத்துவமனையோட என் மேனேஜிங் டைரக்டராக இருக்கேன். எங்களோட கிளினிக் வந்து சைதாப்பேட்டில் இருக்குது, மெயின் ரோடில் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னன்னா அலைனர்ஸ். ஸோ இப்போ வந்து லேடிஸ் பல ப்ரொஃபஷ்னலாக முன்னிலையிலிருந்து வராங்க. முன்னெல்லாம் வந்து லேடிஸ் வீட்டிலே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களோட பல்லோட ஒயிட்னஸோ இல்லைன்னா அவங்க பல் அமைப்பு பற்றி அவங்களுக்கு கவலை இருக்காது. ஆனால் இப்போ இருக்கிற லேடிஸ், யங் கேர்ள்ஸ் எல்லாமே அவங்க பார்த்து ஒரு ஒருத்தர் பார்த்து பேசும்போதோ சிரிக்கும் போதோ அவங்களோட ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பல். ஸோ பல் வெள்ளையாக இருக்கணும், பல் அமைப்பு சீராக இருக்கணும், அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அந்த பண்ணும்போது நமக்கு வந்து அலைனர்ஸ் என்கிற ஒரு கருவி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நம்ம சின்ன வயசில் ஸ்கூலில் என்ன பண்ணுவோன்னா, நிறைய பேர் வந்து இந்த மெட்டல் ப்ராக்கெட்ஸ் போட்டிருப்பாங்க, பிரேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மெட்டலில் இருக்கும், அது பார்க்குறதுக்கு சின்ன பசங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நமக்கு வயசாகும்போது அந்த பார்வை நமக்கு பிடிக்காது. ஸோ மெட்டல் பிரேசஸ்க்கு அடுத்தது வந்தது ceramic பிரே braces. So ceramic braces எப்படின்னா வெள்ளை கலரில் இருக்கும், பட் அதுவுமே ஒரு கிட்டேருந்து பார்க்கும்போது நம்ம பல்ல ஏதோ போட்டிருக்காங்கங்கிற ஒரு விஷயம் தெரியும். இந்த aligners it is one of the modern concept. எப்படின்னா இந்த டென்டல் டெக்னாலஜியில் இது வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி. ஸோ நம்ம அதை மோல்ட் பண்ணி நம்ம பல்லில் போட்டோன்னா போட்டிருக்கிறதே தெரியாதுங்க. அதுதான் அதோட ஹைலைட்டு. அண்ட் பெஸ்ட் என்னென்னா அதுவாக அது நமக்கு கரெக்ஷன் பண்ணி கொடுக்கும். அந்த அலைனர்ஸ் வந்து எப்போ போடலான்னா மைல்டு கரெக்ஷன். இப்போ ரொம்ப சிவியராக பல்லு கோணையாக இருக்கிறதோ இல்லைனா பல்லு வந்து உடஞ்சிருக்கோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில், இல்லைனா உங்களுக்கு வந்து ஜா வந்து டிஃபார்மாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நமக்கு அலைனர்ஸ் செட் ஆகாது. ஆனால் நார்மல் கரெக்ஷன்ஸ், மைல்டு கரெக்ஷன்ஸ் அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருந்தால் அலைனர்ஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. அட்வான்டேஜ் ஆஃப் அலைனர்ஸ் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம போட்டிருக்கிறது ஃப்ரண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது. அப்போ அது வந்து ஒரு ஒயிட் பிளாஸ்டிக் ஷீட் மாதிரி. ஸோ நம்ம வந்து நான் மார்னிங் டு நைட் தாராளமாக போட்டுக்கலாம். கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு twenty to twenty two hours அது போட்டுக்கணும். சாப்பிடும் போதோ இல்லைனா ஏதாவது ரொம்ப கலர்ஃபுல் லிக்விட் குடிக்கும்போது அதை கழட்டி வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மவுத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம திருப்பி அதை போட்டுக்கலாம். ஸோ இது வந்து இந்த நம்ம இந்த கான்செப்டை ஃபாலோ பண்ணி இதை நம்ம கரெக்டாக பராமரிச்சுட்டு வந்தோன்னா நமக்கு இந்த அலைனர்ஸ் வந்து பல்லெல்லாம் சீராக ஆக்கி ஒரு அலைன்மெண்ட்டோடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு அது கரெக்டாக செட் ஆகிடும். ஸோ இது எப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கிளினிக்கில் வந்து ஒரு ஸ்கேனிங் வருவாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம பல் எப்படி இருக்குது, உங்கள் பல் இப்படி தான் இருக்குது, இந்த அலைனர்ஸ் போட்டுட்டு இவ்வளோ நாள் வரும், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ், ஒரு சிலருக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ்லேயே முடிஞ்சிடும், ஒரு சிலருக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ஒன் இயர் ஆகும். ஸோ நமக்கு ஒரு ஐடியா வரும், சரி நமக்கு வந்து இவ்வளோ குறிப்பிட்ட காலத்தில் அந்த ட்ரீட்மெண்ட் முடியும். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட் முடியும் போது ஃபஸ்ட்டு பல்லு எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்ட அப்புறம் பல்லு எப்படி இருக்க போகுதுங்கிறதும் நமக்கு அது காமிச்சு கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா நம்ம வந்து ப்ளேஸ் பண் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோன்னா அவங்க வந்து நம்ம கையில் இவ்வளோ செட்ஸ் ஆஃப் அலைனர்ஸ் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அதை என்ன பண்ணணும், ஒன்ஸ் இன் ஃபிஃப்டீன் டேஸ் அதை மாற்றிட்டே வரணும். ஸோ அதை மாற்றிட்டே வரும்போது ஸ்லோவாக நம்ம பல்லோட அது என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணி அது கொடுத்துரும். ஸோ அதை கரெக்ட் பண்ணி கொடுக்கும்போது நமக்கும் வந்து அந்த ஒரு போட்டிருக்கிறது அந்த ஒரு ஃபீலிங்கே தெரியாது. ஸோ நம்ம வந்து வெளியே போய் பேசும்போதோ ஐயோ நம்ம ஒரு ஃப்ரண்ட்டில் இப்போது நம்ம ஒரு ப்ரொஃபஷன் நல்ல ஃப்ரண்ட்டில் இருந்து பேசுகிறோம், இல்லைனா ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டாக இருக்கோம், மி மிச்சவங்க நம்மளை பார்க்கும்போது பல்லு வந்து என்னங்க அவங்க ஏதோ இது போட்டிருக்காங்க, ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்கங்கிற ஒரு நமக்கு அந்த ஒரு பயம் வர வேண்டாம். ஸோ இது வந்து க்ளீனாக நீட்டாக எல்லாமே நமக்கு பண்ணி கொடுத்துரும். ஸோ இது நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வந்தோன்னா நமக்கு மிச்ச treatment like metal brackets, ceramic brackets அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெயின்ஃபுல். ஸோ அந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ப்ரொசீ ப்ராசஸ் நம்ம எடுக்க வேண்டாம். ஸோ நம்ம வந்து இந்த அலைனர்ஸ் போட்டுட்டு அதுவே நமக்கு வந்து கரெக்டாக கரெக்ட் பண்ணி அது கொடுத்துரும். ஸோ இப்போது நமக்கு வந்து அலைனர்ஸ் வந்து போடணும் அப்படின்னா தனியாக ஒரு இடத்துக்கு நம்ம போகணுமா, இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து அவங்க மெஷர்மெண்ட் எடுப்பாங்களா என்னங்கிறது உங்களுக்கு டவுட்ஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து எங்கள் கிளினிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா, உங்கள் டென்டல் கிளினிக் நீங்கள் போனீங்கன்னா அங்கேயே ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஆளுங்க வருவாங்க. ஸோ அவங்க வந்து ஃபுல் மவுத்தும் ஸ்கேன் பண்ணி எடுப்பாங்க. ஸோ ஸ்கேன் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒரு one week to ten days உங்களோட கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் பிளான் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து நம்ம பார்த்துட்டு உங்கள் நம்ம டென்டிஸ்ட் கண்டிப்பாக நம்ம டென்டிஸ்டோடு அதை டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரியும், ஒரு சில விஷயம் தெரியாமல் போகும். அது வந்து நீங்கள் டென்டிஸ்ட்டை பேசுனீங்கன்னா அவங்க வந்து சரி இது கரெக்டாக, இல்லைன்னா இது தப்பு, உங்களுக்கு இவ்வளோ ரொட்டேஷன் இருந்தால் போதும், பல்லு இவ்வளோ மூவ் பண்ணால் மட்டும் போதும், ரொம்ப வேண்டாம், ஸ்கேனிங் பார்த்துட்டு அவங்களும் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் டென்டிஸ்டோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இவ்வளோ செட்ஸ் போதும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டென்டிஸ்ட்டும் அந்த ஸ்கேனிங்கோட ஆளோட சேர்த்து உங்களுக்கு இவ்வளோ செட்ஸ் ஆஃப் அலைனர்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு பீரியாடிக்காக, that is once in six months இல்லைன்னா ஒன்ஸ் இயர் நீங்கள் டென்டிஸ்ட்டை வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் டென்டிஸ்ட்டை பார்க்காம நீங்கள் நீங்கள் மட்டும் அந்த அலைனர்ஸ் போட்டுட்டு அப்படியே கரெக்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ நீங்கள் எங்ககிட்ட வரும்போது நாங்கள் என்ன சொல்லுவோம், சரி இது கரெக்டாக நடந்துகிட்ருக்கு, இந்த மூவ்மெண்ட் இந்த டூத் மூவ்மெண்ட் கரெக்டாக போகுது, இல்லைன்னா ஒரு பல்லு ரொட்டேட்டராக இருந்ததுன்னா அந்த ஒரு பல்லு வந்து இப்போ கரெக்டாக ஆகிட்டு வருது அப்படிங்கிறது சொல்லுவோம். ஒரு சில டைம் எங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங் இருக்காது. நாங்கள் வந்து ஐயோ என்ன நாங்கள் வந்து கொடுத்த ப்ரெஷர் ஒன்று, ஆனால் அது வேறு மாதிரி ஒன்று நடக்குது அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் வந்து அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு திருப்பியும் ஸ்கேன் ரீஸ்கேன் பண்ணிவிட்டு, இல்லைங்க நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் அலைனர்ஸ் நீங்கள் இப்படி போகாதீங்க, நாங்கள் உங்களுக்கு வேறு செட் ஆஃப் அலைனர்ஸ் கொடுக்குறோம், அப்போ நீங்கள் அந்த அலைனர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை போட்டுக்கலாம் அப்படிங்கிறது it's a concept. So உங்களுக்கு வந்து அலைனர்ஸ் பற்றி ஏதாவது ஒரு டவுட் இருந்தாலோ, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது வ வரணும், உங்களுக்கு கரெக்ஷன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கரெக்ட் பண்ணிக்கலாமா, இல்லைன்னா வேறு ஏதாவது எப்படியாவது கரெக்ட் பண்ணிக்கலாங்கிறது ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்களுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அலைனர்ஸ் பற்றி பார்த்தோம், என்ன பண்ணுறது என்ன பண்ணக்கூடாதுங்கிறது நமக்கு தெரிய வந்தது. அடுத்த எபிசோடு நம்ம வேற ஒரு டாப்பிக்கோடு நான் வருவேன். Thank you.